ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலிஃப்ளவரில் சூப்பராக வந்து சாதத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு குழம்பு செய்ய போகிறோம். இது வந்து சிம்பிளாக வெங்காயம் தக்காளியை வச்சு நம்ம இந்த குழம்பு செஞ்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த குழம்பு நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் 300 கிராம் அளவுக்கு இன்றைக்கி நான் வந்து காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதாவது காலிஃப்ளவர் வந்து ஒரு பூ நம்ம அப்படியே எடுப்போம் பார்த்திங்களா, அதை அப்படியே ஃபுல்லாக நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து வேக வைக்கிறதுக்காக 1 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வைங்க. நல்லா கொதி வந்ததும், இந்த அளவு நல்லா கொதி வந்ததும் நமக்கு வந்து இப்போ முக்கால் பாகம் காலிஃப்ளவர் வெந்திருக்கு. இதை வந்து தண்ணி வடிச்சிட்டு வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுட்டு அதே கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து காலிஃப்ளவரை வந்து எண்ணெயில் போட்டு ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். நமக்கு வந்து ஆல்ரெடி முக்கால் பாகம் காலிஃப்ளவர் வெந்திருக்கு. நம்ம எண்ணெயில் வந்து ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கணும் அப்படின்னா காலிஃப்ளவர் வந்து குக் பண்ணும்பொழுது உடஞ்சி போகாது. அதுக்காக தான் எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறது. எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதையும் வேறு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. கடாய் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு மசாலா அரைக்கிறோம். ஸோ அதுக்கு வந்து நான் கடலெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. 4-5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே 3 காஷ்மீரி சில்லி நான் சேர்த்துருக்கேன் கலருக்காக. சேர்த்துட்டு இது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஆஃப் குக் ஆனாலே போதும். ஓரளவு நல்லா வதங்கி வந்ததும் இதில் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக எடுக்கிறீங்கன்னா ஒரு தக்காளியே சரியாக இருக்கும். இந்த அளவு நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ஒரு 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து கிரேவி வந்து கொஞ்சம் திக்னஸ்க்காக நம்ம வந்து முந்திரி பருப்பு சேர்க்குறோம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம இது வரைக்கும் கடலெண்ணெய் சேர்த்தோம். ஸோ இப்போ நம்ம வந்து குழம்பு செய்கிறதுல குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு குடமிளகாயை நான் வந்து இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு 10 வெள் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்க்க விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்து இதை நல்லா ஒரு நிமிஷம் போல் வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்க மசாலாவை வந்து சேர்த்துக்கோங்க. குடமிளகா ரொம்ப நேரம் குக் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அது ஒரு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் குக் பண்ணாலே ஹாஃப் குக் ஆகிடும் நமக்கு. மசாலா சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கும் பொழுதே லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர போல் இருக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 கப் அளவுக்கு மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அதை அலசி விட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த மசாலாவை கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை ஒரு முறை கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை வந்து சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரொம்ப ஹார்டாக போட்டுட்டு கலந்து விடாதீங்க. லைட்டாக நீங்கள் கலந்து விட்டாலே போதும். ஸோ சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த கிரேவி செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் லோ குக் பண்ணிங்கன்னா சூப்பராக நமக்கு கிரேவி ரெடி ஆகிடும். ஸோ இன்றைக்கி வந்து நான் சாதத்துக்கு ஏற்ற மாதிரி நான் செய்கிறேன். ஸோ அதனால் இந்த ஸ்டேஜில் ஒரு இன்னொரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மூடி வச்சு நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இடையிடையே நீங்கள் வந்து கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிச்சிரும். நம்ம அப்படியே வந்து வச்சு கொதிக்க வைக்கும் பொழுது சீக்கிரமாக வந்து அடி பிடிச்சிரும். நம்ம வந்து முந்திரியெல்லாம் சேர்த்துருக்கனால திக்னஸ் சீக்கிரம் ஆகிடும். ஸோ அதனால் வந்து இடையிடையே கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஸோ இடையிடையே கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம், 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில், 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். அவ்வளோதான், நமக்கு வந்து சூப்பரான காலிஃப்ளவர் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான காலிஃப்ளவர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.